தேன்கனிக்கோட்டையில் விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் காட்டு பன்றிகள் ஒழிப்பு மாநாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தேன்கனிக்கோட்டை பேருந்து நிலையத்தில் இருந்து காட்டு பன்றிகளை ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது. விவசாயிகள் ஒன்று திரண்டு பேரணியாக சென்று தனியார் மகாலில் காட்டுப்பன்றிகள் ஒழிக்கும் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு மாநில தலைவர் கே வேணுகோபால் தலைமையில் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழகத்தில் விவசாயத்தை அழிக்கின்ற காட்டு பன்றிகள் கொல்ல இரண்டு முறை அறிவிப்பு வந்ததும் வனத்துறையினர் இன்று வரையில் தீர்வு காணவில்லை. விவசாயத்தை அழிக்கின்ற காட்டு பன்றிகள் வனத்துறையினர் மட்டுமல்லாமல் விவசாயிகளும் பொதுமக்களும் கொன்றால்தான் விரைவில் தீர்வு காண முடியும். ஆகவே கிராமப்புறங்களில் அதிக அளவில் காணப்படும் காட்டு பன்றிகள் விவசாய நிலங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகின்றன. நெல், மக்காச்சோளம், கரும்பு, நிலக்கடலை, காய்கறி போன்ற பயிர்களை தின்றும் உழைப்பை வீணாக்குவதோடு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையே பாதிக்கின்றன. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் காட்டு பன்றிகளை ஒழிக்கும் நடவடிக்கை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும், வனத்துறை மற்றும் உள்ளாட்சி நிர்வாகம் இணைந்து பயிர் பாதுகாப்பிற்கான பயனுள்ள திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். மேலும் விவசாயிகளை காப்பதுதான் நாட்டை காப்பது என்பதால் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை விரைவில் அமல்படுத்த வேண்டும். காட்டுப்பன்றிகளை பொதுமக்கள் கொன்றால் தடுக்கக்கூடாது என்றும், அதனை தடுத்தால் கிராமமே ஒன்று திரண்டு முறியடிப்பதும், அதற்கான கிராமங்கள் தோறும் வாட்ஸ்அப் குழுக்கள் அமைப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளனர். காட்டு பன்றிகள் அறிவிப்பு வந்த பிறகும் வனத்துறைக்கு வெளியே வேட்டையாடுபவர்களை பிடித்து அபராதம் விதிப்பதை இம்மாநாடு கண்டிக்கிறது. ஆகவே அபரிதமாக பெருகியுள்ள காட்டு பன்றிகளை எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் வரை வனத்துறை வெளியே வேட்டையாடுபவர்களை தடுக்கக்கூடாது என்றும் இம்மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்றும், அதிகாரப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து யானை பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் வரை வனத்துறை வெளியே வரும் யானைகள் வனத்துறையினர் சுட்டு விரட்ட வேண்டும். ஆடு மாடுகளை வேட்டையாடும் சிறுத்தையினை பிடிக்க முடியவில்லை என்றால் அந்த சிறுத்தையை கொன்றாவது ஆடு மாடுகளை காப்பாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாநாட்டில் மாநில பொதுச் செயலாளர் உதயகுமார், பொருளாளர் சுபாஷ், மாநில துணைச் செயலாளர் துணைத் தலைவர் ஹரிமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜக்கேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஷ்குமார், மாநில உதவி செயலாளர் எஸ் கோணப்பன் அனைவரும் வரவேற்று பேசினார். இந்த மாநாட்டில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், கோவை, ராணிப்பேட்டை, ஈரோடு, காஞ்சிபுரம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாநில, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சங்கத்தின் சார்பாக தேன்கனிக்கோட்டையிலே இன்று காட்டுப்பன்றி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும், அதுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு பேரணி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுவரை இரண்டு முறை காட்டுப்பன்றியை கொல்ல சட்டம் வந்தும் அனுமதி கிடைத்தும் வனத்துறை இதை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆகவே விவசாயிகளும் பொதுமக்களும் அந்த காட்டுப்பன்றிகளை அடித்துக் கொன்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அப்படி நடவடிக்கை எடுத்தால் கிராமமே ஒன்று திரண்டு முறியடிப்போம் என்றும், அதற்காக கிராமங்கள் முழுவதும் வாட்ஸ்அப் குழுக்கள் ஆரம்பிக்கப்படும் என்று முடிவு செய்துள்ளோம். அதே போல யானை பிரச்சனைக்கு இது பல வருடங்களாக தீர்வு காணவில்லை. ஆகவே நிரந்தரமாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து நிரந்தர தீர்வு காணும் வரை வனத்துக்கு வெளியே வரும் யானைகளை வனத்துறை சுட்டு விரட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல ஆடு மாடுகளை வேட்டையாடி கொண்டிருக்கும் சிறுத்தைகளை அவர்களால் பிடிக்க முடியவில்லை. ஆகவே குறிப்பிட்ட அந்த சிறுத்தைகளை கொன்றாவது இந்த ஆடு மாடுகளை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்கிறோம். அதுபோல மயில், மான், குரங்குகளுக்கு சரணாலயம் அமைத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இனி அடுத்து தருமபுரியில அடுத்த மாதம் அக்டோபர் மாதத்திலும், நவம்பர் மாதம் விருதுநகர் மாவட்டத்திலும், டிசம்பர் மாதம் திருவள்ளூர் மாவட்டத்திலும், தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் தமிழகம் முழுவதும் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு நடத்தி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தயாராகிக் கொண்டிருக்கிறோம்.
உங்க பேர் சார்?
வேணுகோபால், மாநில தலைவர், தமிழக விவசாய சங்கம்.